வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துளசி சாமந்தி ரோஸ் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து சாமந்தி வயலட் கலர் சாமந்தி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அந்த கலர் கிடைக்கலன்னா நீங்கள் சாதா மஞ்சள் சாமந்தி வெள்ளை சாமந்தியை கூட எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துளசியை வந்து நம்ம பூ கட்டுற மாதிரி சாதாரண சாதாரணமாக கட்டிட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எப்பவும் பூ கட்டுவோம்ல அது மாதிரியே கட்டிக்கோங்க. பாருங்கள், சாதா பூ கட்டுற நூலில் தான் நான் கட்டுறேன். இதை இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம எவ்வளோ அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கே தான் எல்லா ச துளசியும் வச்சு வச்சு நம்ம கட்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கட்டுங்க. ஏன்னா இதை நம்ம கர கடைசியில் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் கொஞ்சம் இந்தமாரி பாருங்கள், தனித்தனியாக கட் பண்ணிட்டோம். அதனால் கேப் விட்டு கட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் நாலு நூல் வந்து இந்த ரெண்டு ஆணிலையும் கட்டிட்டு நடுவில் அந்த நூலால் அந்த கடைசியில் முடிச்சு போட போகிறேன். நாலு நூல் இருக்குது. நீங்கள் உள்ள நூலாக இருந்தால் ரெண்டு லேயர் போதும். பாருங்கள், இப்போ இதை டைட்டாக கட்டியாச்சு. இப்போ நான் சாமந்தி பூ எடுத்துகிட்டு மேலே ரெண்டு நூல் கீழே ரெண்டு நூல் விட்டுட்டு இந்த நம்ம ரோஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரோஸோட இதழ் வந்து ஒரு ரெண்டு மூணு கூட வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், ஒரு ரெண்டு இதழ் வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு இது மேல் வழியாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ரோஸ் வந்து கீழே விழாத இருக்கும். அந்த ரோஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நடுவில் ரெட் கலரில் வச்சு அழகாக இருக்குன்றதுக்காக நான் வச்சுருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது பூ இருந்தால் கூட சின்ன சின்ன பட்டன் ரோஸ் இருந்ததுன்னா நீங்கள் முழுசாகவே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் துளசியை வந்து ஒரு மூணு துளசி இதே போல் கட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நடுவில் ஒயிட் கலர் நூல் நந்தியா வட்டை அந்தமாரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பூவுக்கு தகுந்த மாதிரி கலர் நடுவில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பூவும் சேர்த்து இந்த மாதிரி கட்டிவிடுங்க. பாருங்கள், நான் மூணு துளசி கட்டிட்டேன். திரும்பவும் ஒரு சாமந்தி எடுத்துக்கிறேன். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ரோஜா இதில் தான் வச்சுருக்கேன். ரெட் கலர் நடுவில் இருக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதிலே மஞ்சள் கலர் தான் இருக்குது, இருந்தாலும் ரெட்டு இருந்தால் அழகாக இருக்கும். இப்போ இதையும் அதே மாதிரி கட்டிட்டு திரும்பவும் மூணு துளசி வச்சுக்கிறேன். துளசியை நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாலை கோக்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு வெள்ளை கலர் சாமந்தி கிடச்சாலும் அந்த மாதிரி நீங்கள் கட்டுங்க, இன்னும் அழகாகவும் இருக்கும். வெள்ளை பச்சை நடுவில் அதுமாரி ரோஸ் கலர் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மூணு மூணு ஒரு சாமந்தி மூணு துளசி, திருப்பி ஒரு சாமந்தி மூணு துளசி வச்சு கட்டிட்டோம். இப்போ திரும்பவும் இதேமாரி நம்ம இந்த மாலையில் ஒரு பக்கம் மட்டும் நம்ம ஒரு அஞ்சு ஆறு பூ வச்சு இதை பாருங்கள், நான் ஒரு அஞ்சு சாமந்தி பூ வச்சுருக்கேன், வச்சு கட்டிட்டோம். இப்போ இதை எடுத்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நான் இன்னொன்று ஏற்கனவே கட்டி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நடுவில் வந்து நம்ம ஒரு ரோஸும் கொஞ்சம் பாருங்கள், முழு ரோஸாகவே வைக்கிறேன்.
அந்த நடுவில் வச்சுட்டு அதே போல் அந்த நூலை எடுத்துகிட்டு வந்து டைட் பண்ணி கட்டிட்டு அதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நடுவில் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பூவாக வச்சுட்டேன் நான். நடுவில் வைக்கிற பூ வந்து உங்கள்கிட்ட என்ன கலர் கலராக எதாவது பூ இருந்தாலும் நீங்கள் இதுமாரி வைக்கலாம். வாடாமல்லி பூ இருந்தால் கூட வெள்ளை கலரு இதுக்கு வாடாமல்லி பூவும் வைக்கலாம். அது நல்லா டைட்டாக விழாத மாதிரி கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு மாலை ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். மாலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.